இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை சொல்லிக்கிட்டு, இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் பல மாற்றங்கள் ஏற்பட இறைவன் அருளால் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இறைவனும் சேர்ந்து அருளக்கூடிய பதிவாக இந்த பதிவு உங்களது வாழ்வாதாரத்தை மாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்புமிக்க காலமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவின் மூலமாக நான் உங்களுக்கு பலன்களை சொல்லிட்டு இருக்கேங்க. தனுசு ராசிக்கு இப்போ எப்படிப்பட்ட நேரங்கள் இருக்கு, அவர்களது வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு திருப்பு முனையாக அமைய போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. தனுசு ராசினாலே நெருப்பு தத்துவ ராசின்னு தாங்க சொல்லுவாங்க. தனுசுவை பொதுவாக எரியும் சக்தியாக உடையவர்களாக சொல்லுவாங்க. அது உங்களுக்கு உற்சாகம், நம்பிக்கை, லட்சியம் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கும். ஆனால் சில கடந்த காலங்களில் பார்க்கும்பொழுது அது எல்லாம் உங்களுக்கு குளிர்ந்த அது போல இருக்கும். அந்த ஒரு உங்களுடைய ஆப்போசிட்டாக நடந்திருக்கும். உங்களுக்கு இப்போ சூடு, அந்த வந்து தீ நெருப்புங்கிறது வந்து இப்போ ஆப்போசிட்டாக மாறக்கூடிய தருணங்களாக இருந்ததுனால நீங்கள் எதையுமே செய்ய முடியாமல் உங்களுக்குள் நம்பிக்கை இல்லாமல் இருந்த காலங்கள்லாம் பல காலங்களாக இருந்திருக்குங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நெருப்பானது உங்களுக்கு உத்வேகத்தை கொடுக்கக்கூடியதாக மாறுதுங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கான காலமாக மாறுது. கிரகங்கள் உங்களுக்கு நல்ல அமைப்பை, சாதகமான ஒரு நிலையை தரக்கூடியதாக இந்த காலகட்டம் அற்புதமாக இருக்குது. உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அப்போ குரு பகவான் உங்களுக்கு முன்னேற்றம் தரும் வகையில் அனைத்தையும் உங்களுக்கு சஞ்சாரம் பண்ணுறாரு. அப்போ நீங்கள் எதை செய்தாலும் எடுத்த முடிவுகள் எல்லாம் இப்போ சரியான பாதைக்கு வழிவகை ஏற்படும். அதுவாக வரும். நீங்கள் எந்த முடிவு ஏற்கனவே எடுத்திருந்தாலும் அது சரியா இல்லை, இது நாள் வரைக்கும் எதையாவது பண்ணலான்னா உங்களுக்கு அந்த அமைப்புகள் எதுவும் சரியில்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் எடுத்த முடிவுகள் இப்போ சரியான பாதையை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிக்கும். அதே போல் சில வருடங்களாக காத்திருந்த வாய்ப்புகள் எல்லாம் இப்பொழுது உங்களை நோக்கி வரக்கூடிய தருணமாகவும் இருக்குதுங்க. நிறைய தாமதங்களை எல்லாம் சந்திச்சிங்க, நிறைய இழப்புகள், தாமதங்கள் எல்லாத்தையும் சந்திச்சிங்க. ஆனால் இப்போ எதுவுமே உங்களுக்கு கிட்ட நெருங்காத அளவிற்கு நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாம் சரியாக நடைபெறக்கூடிய தருணமாக மாறுது. சனி பகவான் இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனநிலையையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாழ்க்கையும் கொஞ்சம் சோதிக்கிற மாதிரி பண்ணுறாருங்க. ஆனால் அதெல்லாம் இதை ஒரு வந்து சோதனை எல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தரும். அதுக்காக வருத்தப்படாதீங்க. ஏன்னா எவ்வளோ சோதனைகளை கடந்து வந்தாச்சு. நிறைய பிரச்சனையை சந்திட்டீங்க, நிறைய தேவையில்லாத சங்கடங்கள், உங்களுக்கு தகுதி இல்லாத சங்கடங்கள்லாம் சந்திச்சாச்சு.
ஏன்னா நீங்கள் உங்களுடைய கேரக்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு மாற்றத்திற்குரிய கேரக்டர், நல்ல மற்றவங்களுக்காக எல்லாமே செய்யக்கூடிய கேரக்டரில் இருந்த உங்களுக்கே நிறைய சோதனைகளை சந்தித்து வந்துட்டீங்க. இந்த சோதனை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களை பக்குவப்படுத்திடும். நீங்கள் அதை சரியாக மாற்றிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடும். உங்களை பொறுமையாக்கும், திறமையை வளர்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சின்ன சின்ன தடைகளோ தாமதங்களோ உங்களை பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட பெருசாக இருக்கக்கூடிய அமைப்பாக மாறிடும். நீங்கள் சாதாரணமாக ஒன்று செஞ்சால் இந்த பலன் தான் கிடைக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது தடையாக இருக்கும் பொழுது அது உங்களுக்கு மனசோர்வு ஏற்படலாம். ஆனால் அதையெல்லாம் காட்டிலும் பெரிய மாற்றம் கிடைக்கும், பெரிய முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக சனி பகவான் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. தொழிலை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா புதிய வழிவகை ஏற்படக்கூடிய தருணங்களாக இருக்குது. பல காலமாக பல வருடமாக எதிர்பார்த்த பல பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. உங்களது வாழ்வாதாரம் பல மடங்கு மாற்றத்திற்குரிய காலமாக இந்த காலம் இருக்குது. மாற்றம் வரும். நீங்கள் நினைச்ச மாதிரியே உங்களுக்கான காலமாக இனி வரக்கூடிய காலங்கள்லாம் இருக்கும். படிப்படியான முன்னேற்றங்கள் இருக்கும். புதிய வேலைகள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஏற்கனவே செஞ்சதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, போயிடுச்சுங்கன்னு வருத்தப்படக்கூடியவர்கள் கூட புதிய பதவி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இடம் மாற்றம் எல்லாம் அமையக்கூடிய தருணமாக இருக்குது. சுய தொழில் ஆரம்பிக்கலாமான்னு யோசனையில் இருந்தவங்க இப்போ உங்களுக்குரிய காலம் இதுதாங்க. இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுடைய முயற்சி எல்லாம் பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். பாதைகள் தெளிவாக இருக்கும். அந்த பாதையானது உங்களுக்கு நிச்சயமான வெற்றிக்கான பாதையாக மாறக்கூடிய தருணங்கள்லாம் இருக்குது. எதெல்லாம் எதிர்பார்த்துட்டு காலத்தை இவ்வளோ நாளாக காலத்துக்கே முயற்சி பண்ணியிருக்கலான்னு உங்களையே நீங்கள் நொந்துக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் என்னதான் நீங்கள் முயற்சி பண்ணாலும் நேரமாகப்பட்டது உங்களுக்கு பலன் கொடுத்தால்தான் கிடைக்கும். ஆனால் இது நாள் வரைக்கும் அந்த பலன்கள் கிடைக்காம இருந்துச்சு. இப்போ நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் அதில் உங்களுக்கு நல்ல பலன்கள் அமையக்கூடிய தருணமாக இந்த மாற்றம் இருக்குது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்து வந்த சில சின்ன சின்ன மனவேதனைகள், கவலைகள் எல்லாம் சரியாக கூடியதாக இருக்கும். மெல்ல சரியாக போகக்கூடிய நேரமாக இருக்கும். சில விஷயங்கள் நீங்கள் பேசாமல் இருக்கிறதே நல்லதுதாங்க. கொஞ்சம் அமைதியாக இருந்து பாருங்க, மாற்றங்கள் உங்களுக்கு தோணும். மனசுக்குள்ளே ரொம்ப உணர்ச்சி வசப்படாதீங்க. அதே போல் மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. எதையும் தெளிவாக இல்லாத வரைக்கும் அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அந்த விஷயம் என்னன்னு புரியாமே சிலர் குடும்பத்தில் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. அங்கே புரிதல் இருந்தால்தாங்க உங்களுக்கு நீங்கள் பேசுறது கூட ஒரு அர்த்தம் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் அமைதியை காப்பாற்றிக்கிறது நல்லது. உங்கள் மன அமைதி தான் உங்களுக்கு பக்க பலமாக பலனாக இருக்கக்கூடிய தருணமாக மாறுதுங்க. பணத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த சிரமங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய காலகட்டம் ஏற்படுங்க. படிப்படியாக வருமானங்கள் ஏற்படும். புதிய முயற்சிகள் உங்களுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்குங்க. பழைய கடன்கள்லாம் மெதுவாக அடையக்கூடிய தருணம் ஏற்பட்டுடும். படிப்படியாக அந்த கடன்களை மெல்ல அடைக்கக்கூடிய தருணமாக இருக்கும்.
எல்லா விதத்திலும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. கடனை முழுசாக பணம் வருது நான் அடைச்சிட்றேன், முழுசாக அடைச்சிட்டு வெளியே வரப்போகிறேன்லாம் நினைக்காதீங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வெளியே வர பாருங்க. ஏன்னா பண விஷயம் அவசரப்பட்டு நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு பலன் இல்லாமல் போயிடும். கொஞ்சம் அவசரப்படாமல் அவசியமாக உங்களை நீங்கள் கடைபிடிச்சுக்கிட்டீங்கன்னா இந்த காலம் நல்லா இருக்கு. கடனை பொறுமையாகவே கொடுங்க, பேசுங்க, எதுவாக இருந்தாலும் பேசி அந்த இடத்துல பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் பாதிப்புகள் நிச்சயமாக வராது. ராகுவும் கேதுவும் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வாழ்க்கையில் உங்களுக்கு நம்பிக்கையும் நிதானமும் கலந்து கொடுக்குறாங்க. அதனால் இது நாள் வரைக்கும் கொஞ்சம் தளர்ச்சியாக இருந்த உங்கள் மனசு கூட இப்போ கொஞ்சம் தெம்பு தைரியம் கிடைக்கக்கூடிய அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறார். உங்கள் சிந்தனைகள் எல்லாம் தெளிவு பெறக்கூடிய தருணமாக மாறும். கேதுவை பொறுத்த வரையிலும் பழைய நினைவுகளை தள்ளி விட்டுருவார். பழசா நீங்கள் எவ்வளோ பிரச்சனை அனுபவிச்சிங்களோ அதை திருப்பி யோசிக்க விட மாட்டார். புதிய சிந்தனைகள், புதிய ஆட்கள், சந்தோஷமான தருணத்தை கேது பகவான் கொடுக்குறாரு. பழைய துன்பங்களை எல்லாம் அந்த அடியோடு மாறக்கூடிய தருணமாக மாறும். மனநிலை பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. பழைய தோல்வி, மனநிலை பிரச்சனை, பழைய துன்பங்கள் எல்லாம் அதில் இருந்து விடை பெறக்கூடிய தருணமாக இந்த காலகட்டத்தை ராகுவும் கேதுவும் சேர்ந்து கொடுப்பது சிறப்பான ஒரு பலன் தாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு மன அழுத்தம் சின்ன சின்னதாக இருக்கக்கூடியதாக இருக்கும். சின்னதாக ஏதாவது ஒரு டென்ஷன் எப்பயும் இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய யோசிக்கக்கூடியதாக இருக்கும். சிந்தனை எப்பயும் எதையாவது சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. எதிர்கால பிளான் எல்லாம் உங்களுக்கு எப்பயும் ஏற்படுத்திக்கணுன்ற எண்ணத்தோடே இருப்பீங்க. ஆனால் மற்றவங்களுக்காக வாழணுன்ற எண்ணமும் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. அந்த மனசு தான் கொஞ்சம் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முன்பு போல் இல்லாமல் கொஞ்சம் பயம்லாம் இருக்காது, குழப்பம்லாம் இருக்காது. இருந்தாலும் சில நேரங்களில் அது வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். டக்குன்னு ஒரு குழப்பம் இருக்கா மாதிரி, பதட்டம் இருக்கா மாதிரியான அமைப்பெல்லாம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. சின்னதாக தலைவலி இருக்கா மாதிரி, தூக்கம் இல்லாத மாதிரி, எதையோ மனசு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கா மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இருக்கும். மனசுக்குள்ளே எதையாவது சிந்திச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ எந்த விஷயமாக இருந்தாலுமே அதை தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் அதை தைரியமாக எடுக்கணும். குழப்பம் இல்லாமல் ஒரு தைரியத்திற்குரிய காலமாக மாற்றிக்கணும். யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுங்கிற தெளிவு எல்லாம் இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. இது நாள் வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்லை, நான் எல்லாரையும் நம்பினேன் ஏமாந்துட்டேன் அப்படின்னாலும் இப்போ நடந்த கொஞ்சம் உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கு. அதனால் யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுங்கிற தெளிவு இருந்தாலே உங்களுக்கான வழிவகை தெளிவாக இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் எதை செய்தாலும் அந்த இடத்துல தெளிவு கிடைக்குதுன்னு அர்த்தங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சில விஷயங்களிலிருந்து நீங்கள் அதிலிருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு முயற்சியும் பண்ணிடுவீங்க.
அப்போல்லாம் தெரியல. ஆரம்ப கட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உங்கள் தலையில் எடுத்து போட்டுக்கிட்டு நல்லதோ கெட்டதோ நானே பார்த்துக்கிறேன்னு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க. அதனுடைய பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை மட்டும்தான் இருந்திருக்கும், நன்மைகள் இருந்திருக்காது. ஆனால் இப்போ என்ன பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சரியாக நான் என்ன பண்ணணும், எனக்கு என்ன தேவை அப்படிங்கிற புரிதலோடு அந்த இடத்தை நீங்கள் சரியாக அமைத்து கொள்ளக்கூடிய தருணத்தை தனுசு ராசி ஏற்படுத்திக்குது. வேலை, தொழில், படிப்பு, பயணம் எல்லாத்துக்குமே ஒரு புதிய மாற்றமாக இருக்குங்க. தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா வேலையிலையா இருந்தாலும், தொழிலில் இருந்தாலும், படிப்பு இருந்தாலும், வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு புதுமையான அனுபவங்களும் புதிய வளர்ச்சியும் புதிய மாற்றமும் ஏற்படுது. இதனால் மனசுக்கு ஒரு தெம்பும் தைரியமும் கிடைக்குங்க. தெளிவு ஏற்படும். எதை செய்தாலும் நம்ம சரியாக தான் செய்கிறோன்ற எண்ணம் இருக்கும். ஏன்னா எல்லாத்துலேயும் தோல்வின்னும் பொழுது எதை பார்த்தாலும் ஒரு பயம், பதட்டம் இருந்திருக்கும். அந்த பயமெல்லாம் நீங்கி உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படக்கூடியதாக இருக்குதுங்க. இது நாள் வரையும் நீங்கள் எந்த காரியங்கள் எடுத்தாலும் தடைப்பட்டிருக்கலாம். அந்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றி இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ அந்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மை தரக்கூடியதாக திரும்பி அத்தனை நன்மைகளும் வந்து சேரக்கூடிய அமைப்பும் இருக்குதுங்க. உழைப்புக்கேற்ற உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய தருணமாகவும் இருக்குது. நீங்கள் கடந்த சில மாதங்களாகவே முயற்சி செய்து வீணாக போன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். அந்த நம்பிக்கை நீங்கள் அப்பயே நம்பிக்கையோடு தான் செஞ்சுருப்பீங்க. கொஞ்சம் அதில் வந்து தேவையில்லாத வழக்குகளும் வம்புகளும் நடந்திருக்கலாம். ஆனால் அது எல்லாம் இப்போ உங்களுக்கு சாதிக்கக்கூடிய தருணமாக இருக்குது. எல்லாத்துக்கும் ரெடி ஆகிடுங்க. உங்களுக்கு நன்மை நடக்கக்கூடிய காலங்கிறதுனால நிம்மதி வரும். உழைச்சவங்க என்றைக்கு வீணாக போனதா சரித்திரம் கிடையாதுங்கிறதுக்கு உதாரணமாக நீங்கள் தாங்க இருக்க போகிறீங்க. நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு புதுமையான ரூபத்தில் வரப்போகுதுங்க. ஒரு நட்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், புதிய உறவுகள் ஏதோ ஒரு விதத்தில் அவங்க உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய தருணமாக இருக்குது. இந்த தருணம் அப்படித்தான் உங்களுக்கு பலன் அளிக்குது. எல்லா விதத்திலும் சரியாக இருக்குங்கிறத நீங்கள் முதல்ல உணரணும். நீங்கள் உணரணும். ஏன்னா எப்பயுமே நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறேன்ற எண்ணத்தோடே இருப்பவர்கள் பல பேர். உங்களை நீங்கள் சரியாக தான் இருக்க, எனக்கு சரியான காலம் வந்துருச்சுன்றதை நம்பினீங்கன்னா எல்லா இடத்திலும் உங்களுக்கு சரியான மாற்றம் இருக்குங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் கனவாக இல்லாமல் நினைவாக மாறக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்குது. அதே போல் சில விஷயங்களை தீர்மானிக்கிறீங்கன்னா அந்த தீர்மானமானது தீர்க்கமான முடிவுகளாக இருக்கணும். நீங்கள் அந்த முடிவை தீர்க்கமாக எடுக்கணும். உங்கள் பாதையை நீங்களே உருவாகக்கூடிய தருணமாக இருக்குது. நீங்களே அதை சரியாக அமைச்சுக்குவீங்க. யாருடைய தயவும் உங்களுக்கு இனி தேவைப்படாது. தேவைப்பட்ட காலத்துல யாரும் எனக்கு செய்யலைங்க, இப்போ மட்டும் யாருங்க செய்ய போகிறான்றீங்களா? கரெக்டு தான். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு பாதையை உருவாக்கி அந்த பாதையில் பயணம் பண்ணக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குது.
தனுசுவை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இப்போ மாற்றத்திற்கான வழிவகையில் வாசலில் நிற்கிறீங்க. அந்த மாற்றத்தின் வாசல்லே இருக்கீங்க. உங்களை எல்லா விதத்திலும் சோதனைகள் இருந்தாலும் அத்தனையும் உங்களுக்கு சாதனையாக மாறக்கூடிய அமைப்பாகவும் இருக்குது. இப்போ உங்களை சரியாக வடிவமைத்து கொள்ளக்கூடிய தருணமாக இருக்குது. தாமதமாக நடந்தாலும் நீங்கள் நினைத்தது நிச்சயமாக நடக்கக்கூடிய தருணமாக இருக்குங்க. உங்கள் மனசு எப்பவுமே தெளிவாக இருந்தாலே எல்லாவித பாக்கியங்களும் உங்களை வந்து சேரக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும். தனுசு நல்ல ஒரு அமைப்பானவர்களாக மாறிடுவீங்க. உங்கள் எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி தனுசு ராசிக்காரர்களின் எண்ணங்கள் எப்பொழுதும் சிறப்பானவைகளாக இருக்கும். அப்போ உங்கள் வாழ்க்கையும் சிறப்பானவையாக தாங்க இருக்கும். உங்கள் முயற்சி எல்லாம் உங்களுக்கு ஒரு மேலோங்கி ஒரு வெற்றியை உச்சாணி கொம்பில் கொண்டுட்டு போய் சேர்க்கக்கூடிய காலத்தை இறைவனும் கொடுக்குறாரு, பிரபஞ்சமும் கொடுக்குது, நவகிரகங்களின் நல்லாசியும் உங்களுக்கு இருக்குதுங்க. அதனால் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இந்த காலகட்டம் அற்புதமான பலன்களை கொடுக்குது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.